பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பி ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து. என் ஆத்துமாவே, தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனை நோக்கி அமர்ந்திரு, அப்பொழுது நாம் நம்புகிறது அவராலே வரும். நாம் தேவனை நோக்கி அமர்ந்து காத்திருக்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கைக்கு உரிய பலனை ஆண்டவர் தருவார். நாம் நம்பி காத்திருக்கிறதை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே வாய்க்க பண்ணுவார். ஆகவே இந்த நாளிலே நாம் தேவனை நோக்கி அமர்ந்திருப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது நாம் அவசரமாய் வந்துவிட்டு ஓடி போகாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து காத்திருக்கும் பொழுது அவர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிறார். அவர் நமக்கு அதிசயங்களை செய்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆண்டவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நோக்கி பார்த்து அவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது எனக்கு எதிராக எழும்பியிருக்கிற சத்துருக்கள் என்னை விட்டு பின்னிட்டு திரும்பி விடுவார்கள். காரணம், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். இந்த நாளிலும் கூட நாம் ஒவ்வொருவரும் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. நான் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே என்னுடைய சத்துருக்கள் எனக்கு பின்னிட்டு திரும்பி விடுவார்கள். ஆகவே கர்த்தர் பட்சத்தில் இருந்து எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்வார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நாம் பொறுமையாய் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து காத்திருக்கும் பொழுது கர்த்தருடைய அன்பை நாம் அறிந்து கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், பூமியிலே உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஆகவே நாம் சொல்லுவோம் தாவீது ராஜாவை போல, ஆண்டவரே நான் உயர்ந்திருப்பேன், பூமியில நான் உயர்ந்திருப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், இந்த உலகத்தில் என்னை மேன்மைப்படுத்துவதுதான் உம்முடைய விருப்பம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்பார்கள். ஆகவே நாம் கர்த்தரை நம்புவோம், நாம் நிலைத்திருப்போம், என்றென்றைக்கும் நாம் அசைய மாட்டோம். அசையாமல் நிலைத்திருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையுமாக நாம் சுதந்திரித்து கொள்ளலாம். ஆகவே இன்றைக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையுமாய் நாம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்களோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார்கள். இந்த நாளிலே யார் யார் கர்த்தரை முழு இருதயத்தோடு நம்புகிறீர்களோ கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். முழு உள்ளத்தோடு ஆண்டவரை நம்பும் பொழுது இந்த நாளிலே கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார். ஆகவே நாம் தேவனை நோக்கி அமர்ந்து காத்திருப்போம். நாம் நம்புகிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம், நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானில் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற வார்த்தையை கொடுத்தேன். நம்பிக்கையோடு இந்த காலை வேளையில உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டு ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தான். அப்படி நீர் கிருபை தருகிறபடியினால் உமக்கு நன்றி. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானி கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, தேவனையே என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கை ஒரு புது நம்பிக்கை அவர்களை பலப்படுத்தி இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை இந்த மாதத்திலே செய்வேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறேன். நீர் அப்படி செய்து நிறைவேற்றுவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.